பிளேமிங் அரசியல் பண்ணாதீங்க.
வெக்கமா இல்லை இதை சொல்றதுக்கு.
இந்துக்களா அவர்கள் இஸ்லாமியர்களான்னு கேட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
ஆடையை அவிழ்த்து அதை அவங்கள கரெக்டாக பார்த்துட்டு கொண்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்படின்னா அந்த ஆடையை அவிழ்த்த பிறகும் ஒருத்தனை கொன்றிருக்காங்க. அது அக்சார்தமாக இருக்கட்டும், மாலேகான் இருக்கட்டும், மக்கா மஸ்ஜித்தாக இருக்கட்டும், அல்லது புல்வாமாவாக இருக்கட்டும், உடனே தூக்கி இஸ்லாமியர்கள் மீது போட்டிருக்கீங்க. அப்படி இல்லாமல் போன போது இவங்க யாரையாவது தூக்கில போட்டிருக்கணும்.
இல்ல மோடி பதிலடி கொடுப்பாரு, இது மோடிக்கு எதிரான தாக்குதல், மோடி பதிலடி கொடுப்பாரு.
இது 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 வழக்கமாக புல்வாமால அப்படித்தான் சொன்னீங்க. அது இவன் வந்து தீர்ப்பு சொல்லி எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுவான். அதுக்கு பின்னால் உண்மை வர்ற அன்னைக்கு சத்யபால் மாலிக் வீட்டில் ஒரு ரெய்டு விட்டா சரியா போயிடும். கடும் கோபத்தோடு மோடி வந்தாராம். கடும் கோபத்தோடு வந்தவர் ஸ்ரீநகருக்கு போக வேண்டியது தானே, என்ன பண்ணிடுவார் கடும் கோபத்தை? இந்த கடும் கோபம் என்பது யாரு இவற்றை சொன்னாரா நேரம் வந்து நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ராஜினாமா.
அமித்ஷா கண் சிவந்தது. South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப கொடூரமான ஒரு தீவிரவாத தாக்குதல் kashmir Pahalgam என்ற இடத்துல நடந்திருக்கு. இந்த தாக்குதல் வந்து குறிப்பாக மத ரீதியிலான தாக்குதல் அப்படின்னு செய்திகள்லாம் நம்ம பார்க்கிறோம். சுண்ண செய்திருக்கிறாங்களான்னு பார்த்து சுட்டு கொண்டிருக்காங்க, இஸ்லாமிய வசனம் பேச சொல்லி சுட்டு கொண்டிருக்காங்க, இப்படி பல தகவல்கள் வரதை பார்க்க முடியும். சமூக வலைதளங்கள் முழுவதுமே அந்த தகவலாக தான் இருக்கு. தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாதுன்னு சொல்லுவீங்க, ஆனா இப்போ என்ன சொல்ல போறீங்க? இப்போ இங்க வந்து தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில யார் இஸ்லாமியர் இல்லையோ அப்படின்னு தேடி தேடி கொன்று குவிச்சிருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை பாஜக தரப்பினர் கேள்வி கேட்கிறாங்க. நீங்களுடைய பதில் என்ன?
இல்லை, உண்மையிலேயே இந்த தாக்குதல் ஒரு கடுமையான கண்டனத்துக்குரியது, மனித மனங்களை உலுக்கக்கூடியது. இந்த பயங்கரவாதிகள் எந்த காலத்திலையும் அவங்க வந்து இந்த உயிர்களை ரொம்ப துச்சமாக மதிக்கிறவங்க தான். எனவே அவர்கள் வந்து குழந்தை சாகுதா, வயசானவங்க சாகுறாங்களா, எந்த மதத்தை சார்ந்தவர்கள் சாகுறாங்க அப்படின்லாம் பார்க்குறதில்ல. அவங்களுக்கு ஒரு டார்கெட், அவன் என்ன வச்சுருக்கான். ஆனால் பிஜேபி செட் பண்ணுற நேரேட்டிவை நான் ஒன்றும் நம்புறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. நீங்கள் அதை ஒன்றும் தெளிவாக, இவ்வளவு காலமும் என்ன சொல்லிகிட்டு இருந்தாங்க? காஷ்மீரில் அமைதி திரும்பிச்சுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. மிக அதிகமான அட்டாக் எந்த காலத்தில் நடந்திருக்கு? பிஜேபி ஆட்சி பொறுப்பில். அதாவது ஊரியா இருக்கட்டும், பத்தான்கோட்டா இருக்கட்டும், பார்லிமெண்ட் அடித்ததாக இருக்கட்டும், அக்சார்தமில் நடந்த அட்டாக்காக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் நீங்கள் கடந்த காலத்தை நம்ம மறந்துட்டே வந்துடுறோம். நீங்கள் வந்து புல்வாமா அட்டாக் நடந்தபோது பிஜேபி வந்து ஒரு பெரிய அளவுக்கு அதை என்ன பண்ணாங்க, தேர்தலுக்காக அவங்க பயன்படுத்தினாங்க. அதை போட்டுக்கிட்டு தான், அதாவது வேற யாரும் பயன்படுத்தக்கூடாது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் என்ன இருக்குது அப்படின்னா, இது ஒரு டெரர் அட்டாக் நடந்திருக்கு. இந்த டெரர் அட்டாக்கை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும் என்பதுதான். ஆனால் அவங்களுக்கு எல்லாமே செத்தாலும் சரி, ஜெயித்தாலும் சரி, பிறந்தாலும் சரி, எல்லாமே அவங்களுக்கு வந்து என்னது, அது வந்து அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துவதுதான். உதாரணமாக புல்வாமா அட்டாக் முடிஞ்சு எவ்வளோ நாள் கழித்து நம்ம இதை யோசித்தோம். இன்றைக்கி சில பேர் எழுதுகிறாங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்த உடனே அந்த செய்தி வந்த உடனே தமிழ் ஹிந்துவில் அந்த ஹேஷ்டேக் வந்து இஸ்லாமிக் டெரர் அட்டாக்னு வருது. ஏன் அப்படி போடுறாங்க? அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களா? நான் வந்து தரை வழியாக இவ்வளோ தூரம் போகக்கூடாது புல்வாமாவில், அப்படி இருந்தால் அட்டாக் வாய்ப்பு இருக்குங்கிற போது தரை வழியாக போகணுன்னு சொன்னவங்களை நீங்கள் என்னைக்காவது நம்ம கண்டிச்சதே இல்லை. சத்யபால் மாலிக் வந்து பேசின பிறகும் கூட அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறலை. நீங்கள் மாலேகான், மக்கா மஸ்ஜித், அஜ்மீர் ஷரீஃப் என்று தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடந்தது. மக்கா மஸ்ஜித்லேயும் நடந்தது, மாலேகான் நடந்தது, அஜ்மீர் ஷரீஃப்லையும் நடந்தது. ஆனால் இது எல்லாத்தையும் பின்னால் பார்க்கும்போது இதில் சம்மந்தப்பட்டவங்க யார் யார் இருக்காங்க? இப்போ இந்தூர் எம்பியாக இருந்தாங்களே அவங்க, அந்த அம்மா பேர் என்ன, பிரயாக் சிங் தாக்கூர். இது எல்லாத்துலேயும் அந்த அம்மாவுக்கு தொடர்பு இருந்தது வந்தது. பிறகு அவங்க இல்லை தொடர்பு இல்லைன்னு சொன்ன ரவீந்திர ரெட்டி அந்த தீர்ப்பை எழுதிட்டு பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டார். எனவே இந்த மாதிரியான டெரர் அட்டாக் வரும்போது உடனடியாக சொல்கிற லாஜிக்குகளை எல்லாம் தூக்கி வச்சிருங்க. பிஜேபி ஒரு மிகப்பெரிய விஷயத்தில் தனக்கு இப்படி யோசிக்கணும்னு சொன்னால் அதையெல்லாம் அவங்க ஆட்கள் பண்ணியிருக்காங்க. நேரடியாக அவங்க திட்டமிட்டு பண்ணாங்களா பண்ணாமல் இருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை. ஆனால் அவங்க ஆட்கள் இதில் நீக்கமர நிறைஞ்சிருக்காங்க.
இல்ல, பறிபோனது அப்பாவி உயிர்கள் அப்படின்னு சொல்லப்படுறப்போ இதுல மீண்டும் வந்து ஒரு பிளேமிங் அரசியல் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு கூற்று முன்வைக்கப்படுதுல.
ஆமாம், வெக்கமாக இல்லை இதை சொல்கிறதுக்கு. நீ அப்ஸ்பா எதுக்காக வச்சுருக்கீங்க? ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஆக்ட் வச்சுருக்கீங்கல்ல, இப்போ கூட வெஸ்ட் பெங்காலுக்கு கொண்டு வரணும்னு சொன்னீங்கல்ல, காஷ்மீர் தீவிரவாதம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அங்கே ஒரு போலீஸ்காரன் கூட இல்லைன்றாங்க. டூரிஸ்ட் ஒரு இடத்துல கூடுற இடத்துல சாதாரணமாக இது கூட போலீஸ் இருந்திருக்கும்ல, போலீஸே இல்லையா? இராணுவமே இல்லையா?
இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? நீங்கள் உடனே சொன்ன உடனே நீங்கள் தேசபக்தி அப்படியே உச்சத்தில் வந்துட்டு அது மாதிரிலாம் பேசக்கூடாது. ஆக்சுவலாக நீங்கள் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணியிருக்கணுமா இல்லையா? இவ்வளோ டூரிஸ்ட் வர்ற இடம், நீங்கள் வந்து தீவிரவாத தாக்குதல் இருக்க இடம்னு சொல்லும்போது அதுக்கு தகுந்த முறையில் பாதுகாப்பை ஏற்படுத்தியிருக்கணுமா இல்லையா? எனவே பொறுமையாக வரட்டும், விசாரிக்கலாம், விசாரித்த பிறகு அது குறித்து பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னாலேயே இவங்க தீவிரவாதிகள் சொன்னாங்க இதை கலட்டுங்க. அப்போ செத்தவரில் இஸ்லாமியர் இருக்கார், அவரை என்ன எதுக்காக கொன்னாங்க? செத்தவரில் அதாவது நீ ரொம்ப தெளிவாக ஆடையை அவிழ்த்து அதை அவங்கள கரெக்டாக பார்த்துட்டு கொண்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்படின்னா அந்த ஆடையை அவிழ்த்த பிறகும் ஒருத்தனை கொன்றிருக்காங்கன்னா அந்த ஆள் என்ன பேசியிருக்கணும்? ஏய் இப்பெல்லாம் பண்ணாதீங்கடா அப்படின்னு அவர் சொல்லியிருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அவரை ஏன் கொன்னாங்க? அப்புறம் இங்கே மதம் எங்கே இருந்து வருது? அப்போ எனவே தான் என்னன்னா, இது எல்லாம் எந்த விதமான அட்டாக் வந்தாலும் சரி, எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் சரி, அதை உடனடியாக ஒரு மதத்தோடு இணைப்பது. டெய்லி நீங்கள் கொண்டுகிட்டு இருக்கீங்க, மாடு கடத்திட்டு போறான்னு கொண்டுகிட்டு இருக்கீங்க, வீட்டை இடிக்கிறீங்க, நீங்கள் வந்து பின்னால் இருந்து காரை ஏற்றி கொல்றீங்க. ஆனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசுறது
இல்ல, ஒரு அட்டாக் நடந்த பிறகு நம்ம உடனடியாக எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. புல்வாமா அட்டாக் நீங்க சுட்டி காட்டின போது, புல்வாமா அட்டாக் சத்யபால் மாலிக் சொன்னது போல அது ஒரு தேர்தல் காலம் டைம்ல வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க பாஜக அப்படின்னு சொல்றப்போ, இப்போ தேர்தல் காலமே இல்லையே. இப்பதான் வந்து எல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சு, மகாராஷ்டிரா எலெக்ஷன் முடிஞ்சு, டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சு, அங்கெல்லாம் பிஜேபி தான் மீண்டும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றப்போ இப்போ என்ன தேவைக்காக இதை விட்டுருக்காங்க, இல்ல அட்டாக் நடக்கட்டும்னு விட்டுருக்கான காரணம் என்னவா இருக்க முடியும்?
இல்லை. நீங்கள் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வரி போர் நடந்து கொண்டு இருக்கு, அமெரிக்காவோட நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவினுடைய பொருளாதாரம் சிக்கலாக இருக்குது. தமிழ்நாட்டில் அவங்க தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்தெல்லாம் திசை திருப்புறது தான். நீங்கள் தேர்தல் மட்டும் யோசிக்காதீங்க, அவங்கள அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் வந்து வக்ஃபு சட்டம் சம்மந்தமாக வரும்போது அவங்க வந்து உச்சநீதிமன்றம் அடுத்த 5ஆம் தேதி வர ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. நீங்கள் வந்து குடியரசுத் தலைவரை வச்சுக்கிட்டோ அல்லது வந்து ஆளுநரை வச்சுக்கிட்டோ அவங்க ஆடின ஆட்டத்துக்கு ஒரு முடிவுரை வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து அவங்க ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நான் இது எல்லாத்தையுமே இது அவங்களுடைய கடந்த காலத்துலேருந்து நான் சொல்கிறேனே தவிர எக்ஸாக்டாக என்னங்கிறத பொறுத்தளவு நீங்கள் என்ன பார்க்கணும், டீட்டெயிலாக விசாரணை வரட்டும், விசாரணை வந்த பிறகு முடிவு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னால் போய் நீங்கள் இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அவங்க தான் கொண்டாங்கன்னு நீங்கள் ஆல்ரெடி சொல்கிறது இருக்குல்ல. நீங்கள் 2017க்கு முன்னால், 2017 தேர்தலுக்கு முன்னால் கான்பூரில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, ரயில் ஆக்சிடென்ட். நரேந்திர மோடி என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால் அங்கே போய் பேசினார். அவனை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னா, இதில் ஈடுபட்ட தீவிரவாதியை கூட்டிகிட்டு வரணும்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு 5 நாள் கழித்து அந்த அந்த ரேஞ்சு ஐஜி என்ன சொல்கிறாரு, இல்லை இதில் தீவிரவாத செயல்கள் எதுவும் இல்லை, இது பியூர் ஆக்சிடென்ட், நாங்கள் ஏற்கனவே முடிவுக்கு வந்துட்டோம். அப்புறம் எப்படி அவர் சொன்னார்?
அக்ஷர்தாம் குஜராத்தில் தானே இருக்குது. அந்த நாராயணன் அந்த டெம்பிளில் தாக்குதல் நடந்தது. 2014 அந்த தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு வர்றது வந்து நரேந்திர மோடி பதவி ஏற்கிற அன்னைக்கு வருது. அந்த தீர்ப்பு ரொம்ப கடுமையான தீர்ப்பு. இப்போ கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் என்ன சொன்னாங்கன்னா, சில இஸ்லாமியர்களை பிடிச்சி 10 ஆண்டு சிறை, 5 ஆண்டு சிறையெல்லாம் சொல்லிட்டாங்க. பல பேர் தண்டனைக்கு முன்னாலேயே அந்த காலத்தை கழிச்சிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, அப்பாவிகளை பிடிச்சி, உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு பதிலாக அப்பாவிகளை பிடிச்சி நீ இப்படி போட்டு வச்சிருக்கிய, இது எந்த வகையில் நியாயம் என்று கேட்டு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வர அவன் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்கானான்னு நீங்கள் பாருங்க. நீங்கள் அக்ஷர்தாம் அட்டாக்ல அது ஒரு சீரியஸான பிரச்சனையா இல்லையா? அது 2002 நடக்குது. அக்ஷர்தாம் இஷ்யூ வந்து 2002 செப்டம்பர் 24 நடக்குது. அதில் வந்து 33 பேர் கொல்லப்படுறாங்க. இந்த தீர்ப்பு தான் 2014 வருது. அந்த தீர்ப்பில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர்கள், விசாரித்து தண்டிக்கப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாரும் இஸ்லாமியர்கள். 2014 அப்பதான் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது, அதுக்கிட்ட அப்பீல் போகும்போது தான் சொல்லுது, அத்தனையும் தப்பு, உண்மையான குற்றவாளிகளை தப்ப விடுவதற்காக செஞ்சீங்கன்னு. சரி, உண்மையான குற்றவாளிகளை என்னைக்காவது பிடிச்சாங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்போ எனவே இதில் இப்போ ஒரு கோயில் மேலே அட்டாக்கு, நீங்கள் கோயில் மேலே அட்டாக்னு நீங்கள் உடனடியாக என்ன முடிவு கூறுவீங்க? அது வந்து இஸ்லாமியர்கள். ஒன்று தெரியுமா உங்களுக்கு, ஆந்திராவில் நீங்கள் மக்கா மஸ்ஜித் அட்டாக்ல 72 இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டாங்க. 72 இஸ்லாமியர்கள் காம்பன்சேஷன் கொடுத்தாங்க கடைசியில், இவங்களெல்லாம் சும்மா வச்சுருந்தோம் அப்படின்னு. கடைசியில் பிரயாக் சிங் தாக்கூரும் அந்த சாமியார் ஒருத்தர் இருந்தார், அவரும் அதில் இது பண்ணாங்க. அவங்க எல்லாத்தையும் இவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு விடுவிச்ச பிறகு இவங்க ஒரு 4 பேரை சொன்னோன்னா அதுக்கு ஒரு ஆளை செட் பண்ணி கொண்டு வந்தாங்க. எனவே மக்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க எல்லா நேரத்திலையும் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு இதை கொண்டு வர்றதுக்கு
இல்லை, இன்னொரு ப்ரொபகண்டா ஆரம்பிச்சிட்டாங்களே, இது வந்து அங்க இருந்தவங்க காங்கிரஸ்காரர்கள் கிடையாது, அவர்கள் கொல்லப்படுறதுக்கான காரணம் அவர்கள் காங்கிரஸ்காரரோ இல்லை பிஜேபியோ இல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ இந்த மாதிரியெல்லாம் கட்சிக்காரர்கள் கிடையாது, அவர்கள் வந்து இந்தியர்கள் கிடையாது, இப்படியெல்லாம் கேட்டு அவர்கள் படுகொலை செய்யப்படலை, அவர்கள் இந்துக்களா அவர்கள் இஸ்லாமியர்களான்னு கேட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்துக்கள் தன்னை இந்துவாக நினைத்ததுக்கானாலேயே சுட்டு கொண்டிருக்காங்க.
அதாவது இவன் சொல்றதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறேன் நான். அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நம்ம ஊரில் நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். தென்காசியில் 2008 RSS அலுவலகத்தில் குண்டு வெடிக்குது. RSS அலுவலகத்தில் குண்டு வெடிக்குது. அங்கே வந்து இஸ்லாமியர்கள் அணிஞ்ச தொப்பியவும் கீழே போட்டு போயிடுறாங்க.
சரியா? பிறகு அந்த ராமநாதபுரத்தில் டிஐஜியாக இருந்த கண்ணப்பன் தலைமையில் தான் ஒரு குழு, அது ஏற்கனவே அதுக்கு முந்தின வருஷமும் ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அவர் தலைமையில் விசாரணை நடத்துகிறாங்க. அந்த விசாரணையினுடைய முடிவு என்ன வந்ததுன்னா, இந்து முன்னணியை சார்ந்த 6 பேர் அவங்க தான் இங்கே கொண்டு வச்சாங்க. எனவே நீங்கள் RSS அலுவலகத்தில் கொண்டு வச்சாலும் சரி, அல்லது மசூதியில் கொண்டு வச்சாலும் சரி, அல்லது நீங்கள் அஜ்மீர் ஷரீஃப் ராஜஸ்தானில் கொண்டு வச்சாங்க, அதில் ஒரு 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 RSSகாரரை கண்டுபிடிக்கவே முடியலை. இன்னொருத்தான் RSSகாரன். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வரலாறு நெடுகில் எடுத்து பாருங்களேன். உங்கள் வரலாறு நெடுகிலும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது நடக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அவங்களே கொண்டு வைப்பாங்க, அவங்களே மற்றவங்களை ப்ளேம் பண்ணுவாங்க. நீங்கள் அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ 2002 நீங்கள் அக்சார்தம், அது வந்து அந்த நாராயணன் வழி, அவங்க வந்து அதுக்கு ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு ஒரு தனி செக்ட் அது. அந்த செக்டில் அது சரியாக வரலைங்கிறது அவங்க நரேந்திர மோடியை இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அடிக்கிறான். அடிச்சுட்டு இஸ்லாமியர்களை பிடிச்சி உள்ளே போட்டு அவ்வளோ பேரையும் உள்ளே வச்சிருந்தான். பட் உச்சநீதிமன்றம் தலையிட்டு உண்மையான உச்சநீதிமன்றம் இவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்படவில்லைன்னு அவங்கள விடுதலை பண்ணல. இவர்களெல்லாம் உண்மையான குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்காக இவங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஊர் முழுவதும் என்னது, இந்த கோயிலை அடித்தவன் இஸ்லாமியர் அப்படிங்கிறது அது நின்றுக்கிட்டே இருக்கும். இந்த தீர்ப்பு வரும்போது நீங்களும் படிக்க மாட்டீங்க, நானும் படிக்க மாட்டேன், சமூகம் அப்படியே விட்டுட்டு கடந்து போய்கிட்டே இருக்கும். ஆனால் இவனுக்கான அந்த அரசியல் மூலதனம் என்பது இருக்கு இல்லையா, இவனுக்கு பெருசாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எனவே நான் சாதாரண மக்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புறது, அது அக்சார்தமாக இருக்கட்டும், மாலேகான் இருக்கட்டும், மக்கா மஸ்ஜித்தா இருக்கட்டும், அல்லது புல்வாமாவாக இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் அதற்கு சம்ஜதா எக்ஸ்பிரஸ் இஷ்யூவாக இருக்கட்டும், தென்காசி RSS அலுவலக குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், திருப்பூரில் 2007 8 17 18 ஒரு முத்து என்கிற மாரிமுத்து பிஜேபியினுடைய மாவட்ட துணைத் தலைவராக இருந்தாலும் தூக்கில் தொங்குறாரு. அவர் காலுக்கு கீழே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிஜேபி கொடி, RSS கொடி, இந்து முன்னணி கொடி, தேசிய கொடி, நரேந்திர மோடி படம் வச்சு செருப்பு மாலை போட்டிருக்கு. அவர் பாடி கீழே இது தொங்குது. பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணும்? ஆக்சுவலாக எனக்கு வருஷம் கரெக்டாக ஞாபகத்தில் இல்லை. அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் தான் மாநில தலைவர். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா இது அரசியல் கொலை அல்லது வந்து மத ரீதியான கொலைன்னு சொன்னாங்க. அப்புறம் திரும்ப அவங்க குடும்பத்திலேயே சொல்லிட்டாங்க, ஒரு ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அதே போல் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சேர்ந்து அவர் தற்கொலை செய்து கொண்டாங்க. தமிழிசை வாயை மூடிக்கிட்டாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் போறதா இருந்தவர் வாயை மூடிக்கிட்டாரு. நான் இவங்ககிட்ட எல்லாம் என்ன கேட்க விரும்புறேன் அப்படின்னா, இவங்க சின்ன சாதாரண விஷயம். அதே போல அஸ்வினி குமார், ராமநாதபுரத்தில் அஸ்வினி குமார்னு பிஜேபியினுடைய நகர தலைவர். அவரும் அவங்க அப்பாவும் கடையில் இருக்காங்க, யாரோ வெட்டிட்டு போயிடுறாங்க. வெட்டிட்டு போனோன்னே ஹச்ராஜாவோட ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டு என்கிட்ட இருக்குது, நான் எடுத்து உங்ககிட்ட தாரேன். ஹச்ராஜா என்ன போடுறாரு அப்படின்னு சொன்னால், அவர் வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை ஒரு பக்கத்தில் போக விட மாட்டேன்னாங்க, அதுக்காக அதை நடத்தியே தீரணும்னு நின்னார். அதுக்காக ஒரு கும்பல் வந்து கைலி கட்டிய கும்பல் வந்து வெட்டிட்டு அருவாளில் ரத்தம் சொட்ட சொட்ட அருகில் இருந்த மசூதிக்கு போய் அந்த ரத்தத்தை எல்லாம் கழுவிட்டு ஓடிட்டாங்க. அதுக்கு பின்னால் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சா அது என்னவா இருந்தது? ஆக்சுவலாக அவங்க எல்லாம் சொந்த ஜாதியை சேர்ந்தவன், எல்லாரும் வந்து ஒரே மதத்தை சேர்ந்தவன். ஒரே ஒரு பிரச்சனை அவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் தகராறுன்னு வந்தது. அதில் என்னன்னா தாலிபான்கள் அட்டகாசம், இதை ஒரு மாதம் மாநில அரசாங்கத்துக்கு ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு நாராயணன் திருப்பதி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதே போல் அப்போ KT Raghavan ரொம்ப ஆக்டிவாக இதுல எல்லாம் இருந்தார், அவரும் ஒன்று போட்டிருக்காரு, இங்கே அட்டகாசம் வந்திருக்கு. இவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அடுத்த நிமிஷம் என்ன சொல்லிடுவாங்கன்னா, எங்கள் வீட்டில் குண்டு போட்டாங்க, குண்டு போட்டது இவங்க தானே. எனவே இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வந்த பயங்கரவாதிகள் என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
இல்லை, இப்போ பாதிக்கப்பட்டவங்க ஒன்று சொல்றாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட இடத்துல தன்னுடைய கணவரை இழந்த ஒரு பெண் வந்து சொல்றாங்க,
அதை கொஞ்ச நாள் கழிச்சு கேளுங்க, கரெக்டாக கேளுங்க, அவங்க அப்படித்தான் சொன்னாங்களா
இல்லை இது மோடி வந்து மோடி கிட்ட போய் சொல்லு, என்னையும் சேர்த்து கொன்றுங்க, என்னுடைய கணவரை கொன்னுட்டீங்க, என்னையும் சேர்த்து கொன்றுங்க அப்போ அப்படின்னு சொல்றப்போ அந்த தீவிரவாதி சொன்னாங்க, போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு.
அது என்னன்னு நம்ம வந்து பார்த்தா தான். அதான் இல்லை, அதனாலதான் சொல்லியிருக்காங்க, கண்ணால் கண்டதும் பொய் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
அப்ப இது மோடிக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு தானே பார்க்க வேண்டியது இருக்கும்.
தீர விசாரித்த பிறகு முடிவுக்கு வரலாம். அப்படி அவங்க பண்ணியிருந்தாங்க. நான் பயங்கரவாதிகள் இப்படியெல்லாம் பார்க்க மாட்டான் அப்படின்லாம் நான் சொல்றதுக்கு வரலங்க. ஆனால் இவ்வளவு சாவகாசமாக ஒருத்தன் வந்து ஒரு 28 பேரையும், எத்தனை பேர் வந்தாங்கன்னு இன்னும் நமக்கு தெரியாது.
3 பேரும் சொல்றாங்க.
3 பேர் சொல்கிறாங்க. 3 பேர் உன் பேர் என்னன்னு கேட்டு, ஒரு குரானில் இருக்க ஒரு விஷயத்தை கேட்டு, அவங்க சொல்ல முடியலைன்னா அவர்கள் ஆடையை அவிழ்த்து பார்த்து அதில் அவர் வந்து இஸ்லாமியரா இல்லையான்னு கண்டுபிடிச்சி கொல்லணும்னா ஒவ்வொருத்தரையும் கொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு தீவிரவாத அட்டாக் இப்படித்தான் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எனவே விசாரணை வரட்டும், வந்த பிறகு நம்ம முடிவுக்கு வரலாம். ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு மதத்தை முன்வைத்து இப்படி பேசுவது இருக்குல்ல, இதற்கு இவர்களுக்கு
இல்ல மோடி பதிலடி கொடுப்பாரு, இது மோடிக்கு எதிரான தாக்குதல், மோடி பதிலடி கொடுப்பாரு.
இது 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 வழக்கமா புல்வாமால அப்படித்தான் சொன்னீங்க, புல்வாமால நீங்க அப்படித்தான் சொன்னீங்க. நீங்க வந்து அதைத்தான் நான் சொல்றேன், நான் வரிசையா சொல்றேன். அது முத்து என்கிற மாரி முத்தா இருக்கட்டும், தென்காசி RSS இதா இருக்கட்டும், அது என்ன ராமநாதபுரம் அஸ்வினி குமார் மீதான அட்டாக்கா இருக்கட்டும், உடனே தூக்கி இஸ்லாமியர்கள் மீது போட்டிருக்கீங்க. அப்படி இல்லாம போன போது இவங்க யாரையாவது தூக்கில போட்டிருக்கணும். எவ்வளவு பெரிய அது விஷயம் தெரியுமா? நீங்க ஒரு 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 மத ரீதியான மோதலை உருவாக்குவதற்கான ஏற்பாடு. ஆனா இவ்வளவும் அப்புறம் பொய்ன்னு ஆயிருக்கு, அவங்க சொந்த காரணத்துக்காக ஆயிருக்காங்கன்னு ஆயிருக்கு. அப்ப இவங்களை என்ன பண்ணாங்க? நான் என்ன சொல்றேன், இதுதான் 72 பேரை நீங்க அது என்னது மக்கா மஸ்ஜித் விஷயத்துல 72 இஸ்லாமிய இளைஞர்கள் எல்லா பேரும் 19 வயசுல இருந்து 24 வயசுக்குள்ள உள்ளவன். அவன் வாழ்நாள் முழுக்க என்ன டெரரிஸ்டுங்கிற அல்லது வந்து குண்டு வச்சவங்கிற அந்த டேக்கோடையே அவன் அலைய வேண்டியிருக்கும். அப்புறம் அதுக்கு பின்னால என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு காம்பன்சேஷன்லாம் கொடுங்கன்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. எனவே தான் நான் சொல்றேன், வரட்டுமே, உண்மை வரட்டுமே. அதுக்கு முன்னால எதுக்கு இப்படி பிளான் பண்ணி இப்படி பண்றீங்க? இது உங்களுடைய இயல்பான குணம். இப்ப என்னன்னா ஆக்சுவலா என்ன நடக்கணும்? இப்ப பேச்சு என்னங்க நடக்கணும்? நீ டெரரே இல்லைன்னு சொன்னாயில, எப்படா இது நடந்ததுன்னு கேட்கணும்.
Security labs.
சரி, ஒருத்தன் கூட அந்த இடத்துல போலீஸ்காரனும் இல்லை இராணுவமும் இல்லாமல் போனது தற்செயலானதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ராஜினாமா பண்ணணும்னு கேட்கணும். இப்ப அவன் எதை மாத்தி விட்டான்? நீங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து எதை பேசிட்டு இருக்கோம்? ஆக்சுவலா இவங்க உண்மையில பதவியில் நீடிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள். நான் வந்து எங்கேயுமே இப்படி தாக்குதல் நடக்காது, எவ்வளவு செக்யூரிட்டி இருந்தாலும் அதெல்லாம் மீறி வர முடியாதுலாம். பத்தான்கோட்டும் ஊரியும் என்னங்க, இராணுவ முகாமுக்குள் வந்து அடிச்சானா இல்லையா?
பார்லிமெண்ட்டுக்குள்ளே வந்தாங்கல்ல.
பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே வந்தான். நான் இராணுவ முகாமுக்குள்ள வந்ததை சொல்றேன். அப்ப நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நிதானமாக வரட்டும், யார் குற்றம் அது இவன் வந்து தீர்ப்பு சொல்லி எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுவான். அதுக்கு பின்னால உண்மை வர்ற அன்னைக்கு சத்யபால் மாலிக் வீட்டில் ஒரு ரெய்டு விட்டா சரியா போயிடும், முடிஞ்சு போகும், எல்லாம் முடிஞ்சு போகும். சத்யபால் மாலிக் இப்ப பேசுறாரா? யாராவது அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போக முடிஞ்சுதா? முடிஞ்சு போச்சு. நீங்க 22 என்கவுண்டர், போலி என்கவுண்டர் நடந்தது குஜராத்தில். அமித்ஷா தப்பிச்சிட்டார்ல. ஆனா அந்த 22 என்கவுண்டரும் செஞ்சவன் எவனோ ஒருத்தன் இருக்கணும்ல. ஹிரேன் பாண்டியா கொலை வழக்கு என்னாச்சு? எவன் கொன்னான்னு இன்னைக்கு வர கண்டுபிடிச்சாங்களா? ஓ மினிஸ்ட்ரியில ஹோம் மினிஸ்டரா இருந்தவன் கண்டுபிடிச்சிட்டீங்களா என்ன? எதுக்கும் சம்மந்தம் இல்லாம போய்கிட்டே இருப்பாங்க. எனவே அந்த மாதிரியான பயங்கரவாதிகள் எவ்வளவு மோசமோ அதுக்கு கொஞ்சமும் குறையாதவர்கள் இவர்கள். என்ன பிரச்சனைனா, அவன் பாப்புலராக ஒரு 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 மைண்ட் செட்டை உருவாக்கின பிறகு உங்களால் என்ன பண்ண முடியறது இல்லைன்னா, பொது வெளியில உண்மை பேச வேண்டியவங்களே அதை பேசுறது இல்லை. பயம் வந்துடுது, நமக்கே பயம் வந்துடுது. இது ஏதோ தீவிரவாதிகளை ஆதரிக்கிறது மாதிரி ஆகி போகுமோங்கிற பயம் வந்துடுது. உடனே எல்லாரும் அப்படி பேச வேண்டியவங்களும் அதை மட்டும் கண்டிச்சுட்டு, ஏய் நீ ஒரு செய்தி போடுறாங்க, கடும் கோபத்தோடு மோடி வந்தாராம். கடும் கோபத்தோடு வந்தவர் ஸ்ரீநகருக்கு போக வேண்டியது தானே.
என்ன பண்ணிடுவார் கடும் கோபத்தை? இந்த கடும் கோபம் என்பது யாரு இவர்கிட்ட சொன்னாரா நேரம் வந்து அமித்ஷா கண் சிவந்தது.
அமித்ஷா கண் சிவந்தது.
என்னது அதுக்கு பேர் என்னது? அது அப்படியே அந்த அந்த கொழுந்து விட்டு எரியறதுக்கு இவங்கெல்லாம் தூவம் போடுறாங்க. வரட்டும், உண்மை வரட்டும், வந்த பிறகு பேச.
நன்றி.
நன்றி.